அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு செலவாத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதுறதன் மூலம் உங்களுடைய அனைத்து விதமான வேலைகளும் இலகுவாக நடைபெறும். உங்களோட வேலைகள் எல்லாமே சரியான முறைப்படி நடைபெறும், சிறப்பாக நடக்கும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு செலவாத் இது. தனித்துவமிக்க இந்த ஒரு அமல், பல பேர் பலன் கண்ட ஒரு அமல். உங்களுடைய வேலைகள் அனைத்தும் இலகுவாக நடக்கும், எல்லாமே முறைப்படி நடக்கும். அன்னன்னைக்கு எல்லாம் உங்களுடைய வேலைகள் எல்லாமே சரியான ஒரு முறைப்படி நேரான வழியில நடக்கும். எந்த ஒரு இடைஞ்சல்களும் இல்லாமல் இலகுவாக அந்த ஒரு வேலைகள் அன்றாடம் உங்களோட வேலைகள் இலகுவாக அமையும். இந்த ஒரு அமலை நீங்கள் ஃபஜர்ல 100 முறை நீங்கள் இதை ஓதணும். இது கட்டாயம் கிடையாது, எல்லா நேரத்துலையும் ஒரு ஓதலாம். பெண்கள் சொல்கிறேன், இந்த நேரத்தில் தான் ஓதணும், வேலுடைய நேரத்தில் ஓதக்கூடாது அப்படிலாம் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. இந்த மாதிரி எந்த ஒரு கட்டாயமும் இதில் இல்லை. நீங்கள் இந்த ஒரு செலவாத்தை எப்போ வேணாலும் ஓதலாம், யார் வேணாலும் ஓதலாம். ஃபஜர் தொழுகைக்கு பின்னாடி 100 முறை இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுங்க. இந்த செலவாத்தை ஓதுவன் பரக்கத்தின் மூலம் உங்களுடைய வேலைகள் அனைத்துமே கரெக்டான முறையில் சீராக நடைபெறும். கரெக்டாக உங்களோட வேலைகள் எல்லாமே, நீங்கள் என்ன வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே முறைப்படி நடக்கும். அந்த செலவாத்து என்னன்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் குல்லம்மா கதரஹு தாக்கிரூன வ குல்லம்மா ஹலா அன்ஹில் காஃபிலூன வ அலா ஆலி முஹம்மது வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் குல்லமா தக்கரஹு தாக்கிரூன வ குல்லமா சலா அன்ஹுல் காஃபிலூன வ அலா ஆலி முஹம்மது வ பாரிக் வசல்லிம். இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் 100 முறை ஃபஜருக்கு பின்னாடி 100 முறை 100 முறைன்னு ஓதிவாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வேலைகள் அனைத்தும் கரெக்டான முறைப்படி உங்கள் வாழ்க்கை சீரான முறையில் நடக்கும், சிறப்பாக நடக்கும். அல்லாஹுடைய உதவியோடு இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுறீங்க. இந்த செலவாத்து ஓதுவதன் பரக்கத்தால் எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். ஆரோக்கியமாக வாழ்வீங்க. பாதுகாப்பான வாழ்க்கை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான், அமைச்சு தருவான். முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை ஓதுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய பலனை விரைவிலேயே கொடுப்பான். எல்லா அனைத்தும் நல்ல விதமாக நடைபெறும். எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு வேணாம், எந்த ஒரு டென்ஷனும் இருக்க தேவையில்லை. எல்லாமே கரெக்டாக நடக்கும். இந்த நம்பிக்கையோடு இதை நீங்கள் ஓதி பாருங்கள். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக நீங்கள் வாழலாம் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.